ஒரே நாடு bjp பத்திரிகையை வந்து நடத்திட்டு இருக்கிற அந்த பத்திரிகையை கமலாலயத்துல கூட வாங்கறதுக்கு ஒரு நாய் கூட இல்ல. தோழர் தேன்மொழி சவுந்தரராஜன் அவர்கள் வந்து காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா இருந்தா இவங்களுக்கு இந்த விருது கொடுத்ததை தேசபக்தர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எதிர்க்கணும். என்னத்துக்கு உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவன் இந்தியன்ற அடையாளத்தை எடுத்துட்டு போறானோ இல்லையோ, அவன் என்ன ஜாதின்ற அடையாளத்தை பாஸ்போர்ட் எடுத்துட்டு போக மறந்துடுவானு, விசாவை எடுத்துட்டு போக மறந்துடுவானு, ஒர்க் பெர்மிட் எடுத்துட்டு போக கூட மறந்துடுவானுங்க. ஆனா அவனுடைய ஜாதி அடையாளம் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துட்டு போகிறதுக்கு மறக்கிறதே கிடையாது. இந்தியர்கள் வந்து வேற நாடு பத்தாயிரம் பேர் கூட்டிட்டா உடனடியா அவனுக்கு என்ன ஜாதி பிரிஞ்சுக்க ஆரம்பிச்சுக்குவானுங்க. படிக்கிற இடத்துலயும் வேலை செய்யற இடத்துலயும் ஜாதி ரீதியான ஒடுக்குமுறைகள் இருக்குது அப்படின்றத ஆய்வுகள் மூலியமா த உரிய ஆவணங்களோட வெளிப்படுத்துறாங்க. சைலண்டா எல்லா நாடுகளும் போயிட்டு தங்கள் ஜாதி வெறியை நிறுவி அதன் மூலியமா தங்கள் சனாதனத்தை அங்கேயும் நிலைநிறுத்தணும் அப்படின்னு பார்த்தாங்க. காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு இவர் ஆதரவாக இருக்கிறார் தேன்மொழி சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல முத்திரை குத்துகின்ற எச்சைத்தனமான அயோக்கிய அரசியலை வந்துட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரே நாடு நம்பி நாராயணன் இருக்கலே, இவன் bjp ல இருக்கான்றது bjp ல இருக்கவனுங்களுக்கே தெரியாது. அவர் வீட்டு வாசல்ல இருந்து நம்பி நாராயணன் நிக்க வச்சுட்டு இவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்டா, தம்பி யாருப்பா நீ, உன்னை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவங்களோட அடையாளம் இருக்கு. அந்த பத்திரிகையை ஒரு டாய்லெட் பேப்பரா கூட யூஸ் பண்றதுக்கு தயாரா இல்லாத அளவுக்கான த மட்ட ரகமான தரத்துல இருக்குது. ஏன்டா காந்தியை கொண்ட கோட்சேவ தேசபக்தன்னு சொல்றீங்க? தேன்மொழி சவுந்தரராஜனுடைய எந்த ஒரு பதிவிலையும் காலிஸ்தானை ஆதரித்து எந்த ஒரு பதிவும் இல்லை. உங்களுடைய ஜாதிகளை காப்பாற்றுவதற்காக போலித்தனமான தேசபக்தியை தூக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா ஓட ஓட செருப்பால தமிழ்நாட்டு மக்கள் அடிப்பாங்க. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நாம எந்த செயல் செய்தாலும் நம்முடைய செயல்பாடுகள் சரியான பாதையில் போகிறதா அப்படின்றத வந்து நம்ம உறுதி செஞ்சுக்கணும். அப்படின்னாக்கா நம்முடைய எதிரிகளும் நமக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களும் எந்த அளவுக்கு நம்முடைய செயல்களை விமர்சிக்கிறார்களோ நாம அதை வைத்து நம்ம முடிவு செய்து கொள்ள நாம் சரியான பாதையில் போகிறோமா இல்ல நம்முடைய பாதை வந்துட்டு ஏதாவது தவறான நோக்கத்துல போகுதா அப்படின்றத வந்துட்டு புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு மதிப்பீடு செய்து கொள்ளலாம். இதேதான் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் இயக்கவாதிகள் சொன்ன பார்ப்பனர்கள் நம்முடைய நிலைப்பாட்டை ஆதரிக்கிறாங்கன்னா நம்ம ஏதோ தவறு செய்கிறோம்னு அர்த்தம். அதே பார்ப்பனர்கள் நம்மளுடைய செயல்பாட்டை குறை சொல்கிறார்கள் அல்லது விமர்சிக்கிறார்கள், எதிர்க்கிறாங்கக்கா நம்முடைய செயல்கள் அனைத்து மிக நேர்மையான பாதையில் உரிய அறத்தோடு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கவாதிகள் எல்லாமே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது போலதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மிக சீரிய வழியில போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு சமீபத்திய மிக சிறந்த உதாரணம் தான் தோழர் தேன்மொழி சவுந்தரராஜன் அவர்களுக்கு வைக்கம் விருதை வந்துட்டு அறிவித்தது. தேன்மொழி சவுந்தரராஜனுக்கு இந்த வைக்கம் விருது கொடுத்தோடனே பார்ப்பனர்களுக்கு மிகப்பெரிய வழியை வந்து கொடுத்திருக்கு. குறிப்பாக இந்த ஒரே நாடு பத்திரிகை நடத்துற இந்த நம்பி நாராயணன், இந்த நம்பி நாராயணன் வந்து பாத்தீங்கன்னா bjp ல இருக்காரு. ஒரே நாடு bjp யுடைய பத்திரிகையை வந்து நடத்திட்டு இருக்கிற என்ன ஒரு வேடிக்கைன்னா, அந்த பத்திரிகையை கமலாலயத்துல கூட வாங்கறதுக்கு ஒரு நாய் கூட இல்ல அப்படின்றதான் யதார்த்தம். கூவி கூவி கமலாலயத்துல ஒரே நாடு வாங்கிக்கோங்கன்னு சொன்னாலும் அந்த பத்திரிகையை வந்துட்டு தினமலரியாவது வந்துட்டு பார்த்து டாய்லெட் பேப்பரை யூஸ் பண்றதுக்கு வாங்குவானுங்களாட்டுக்குது. கமலாலயத்துக்குள்ள இவன் இந்த பத்திரிகை வந்து வாங்குறதுக்கு யாரும் தயாரா இல்ல அப்படின்ற சூழல்ல தான் அவர்களுடைய நிலைமை இருக்கு. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தேன்மொழி சௌந்தரராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரதமரை கொல்லுவதற்கு திட்டம் தீட்டிய காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் அப்படின்ற மாதிரி ஒரே குண்டை போட்டுக்கிட்டு ஸ்ரீ யூடியூப் சேனல்ல வந்துட்டு தன்னோட பேட்டியை வந்து கொடுத்தாங்க. ஸ்ரீ யூடியூப் சேனல் வந்து வெளிப்படையா சொன்னாக்கா பார்ப்பனர்களுக்காக பார்ப்பனர்களை நடத்துகின்ற ஒரு யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் கிட்டத்தட்ட பார்ப்பனர்களை இப்போது புறக்கணிக்கின்ற யூடியூப் சேனலாக தான் அந்த சேனல் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சேனல் பேசுறது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு பார்ப்பனர்களை காரி துப்பி புறந்தள்ளிய ஒரு சேனல் தான் அந்த ஸ்ரீ சேனல். அந்த ஸ்ரீ சேனல்ல தான் இந்த ஒரே நாடு நம்பி நாராயணன் உட்காந்துட்டு என்ன பேசுறது, தோழர் தேன்மொழி சவுந்தரராஜன் அவர்கள் வந்து காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா இருந்தா பிரதமருக்கு பண்ணவங்க, இவங்களுக்கு இந்த விருது கொடுத்ததை தேசபக்தர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எதிர்க்கணும். என்னத்துக்கு ஏன் தேன்மொழி சவுந்தரராஜன் மேல இவங்களுக்கு என்ன, முதல்ல இவங்க தேன்மொழி சவுந்தரராஜன் என்ன அமைப்பு நடத்துறாங்கன்னு கூட வந்துட்டு அஹ் இந்த முண்டங்களுக்கு தெரியல. அந்த நிகழ்ச்சியுடைய தொகுப்பாளர் வந்துட்டு இது பண்ணிட்டு அம்பேத்கர் லேப்ஸ் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. தேன்மொழி சவுந்தரராஜன் ஈக்குவாலிட்டி லேப்ஸ் அப்படின்ற பேர்ல சமூக ஆய்வரங்கத்தை வந்து நடத்திக்கிட்டு ஒரு அமைப்பை நடத்திக்கிட்டு ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதன இந்தியர்களுக்கு, அதாவது வந்துட்டு உலகத்துல இருக்க எந்த நாட்டுல இருக்கணும், எந்த நாட்டுல இருந்து எந்த நாட்டு குடிபெயர்வு போனா அது வேலை நிமித்தமாகவோ ஏன் படிக்கிறதாக போனாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய குடிமான ஒரு அமெரிக்கன் இந்தியாக்குள்ள சுற்றுலா வந்தாலும் சரி, படிப்புக்காக வந்தாலும் சரி, ஒரு வேலை செய்யறதுக்கே வரான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்துட்டு அமெரிக்கனா தான் இருந்துட்டு இருப்பான். அவன் வந்துட்டு அமெரிக்கனாகத்தான் இங்க வந்துட்டு இருப்பான். ஆனா நம்ம இந்தியால இருக்கக்கூடிய இந்துக்கள், இந்தியால இருக்கக்கூடிய இந்துக்கள் உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவன் இந்தியன்ற அடையாளத்தை எடுத்துட்டு போறானோ இல்லையோ, அவன் என்ன ஜாதின்ற அடையாளத்தை மறக்காம அதை வந்துட்டு பாஸ்போர்ட் எடுத்துட்டு போக மறந்துடுவானு, விசாவை எடுத்துட்டு போக மறந்துடுவானு, ஒர்க் பெர்மிட் எடுத்துட்டு போக கூட மறந்துடுவானுங்க. ஆனா அவனுடைய ஜாதி அடையாளம் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துட்டு போகிறதுக்கு மறக்கிறதே கிடையாது. கூடவே தூக்கிட்டு போகக்கூடியவனுங்களாதான் இருப்பாங்க. அதே குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த முதுகுல சுமந்துட்டு போகக்கூடிய பார்ப்பனர்கள் நல்லாவே இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. உலகம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஜாதி அடையாளங்கள் எங்க போனாலுமே அந்த இந்தியர்களா இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாதின்ற அந்த இழிவு மட்டும் பார்த்தீங்கன்னா அவ தொடர்ந்து விரட்டி கொண்டே இருக்குது. அப்புறம் ஒருத்தன் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு தான் ஜாதியற்றவனா இருக்கணும்னு நினைத்தாலும் அவனை வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியாக அடையாளப்படுத்தி இது பண்ண வேண்டியதா இருக்குது. ஒரு இந்தியர்கள் பத்து பேர் ஒரு நாட்டுக்குள்ள வந்துட்டு புதுசா போனா அந்த பத்து பேர் இருக்கும்போது அவங்க இந்தியர்களா இருப்பாங்க. நூறு பேரா இருக்கும்போது அவங்க என்ன ஸ்டேட்னு சொல்லி பிரிந்துக்குவாங்க. ஆயிரம் பேருன்னு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவங்க என்ன மதம்னு சொல்லி பிரிந்துக்குவாங்க, மதவாரியா பிரிந்துக்குவாங்க. அதே ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு கூட்டம் இந்தியர்கள் வந்து வேற நாடு பத்தாயிரம் பேர் கூட்டிட்டா உடனடியா அவனுக்கு என்ன ஜாதின்னு பிரிஞ்சுக்க ஆரம்பிச்சுக்குவானுங்க.
இப்படி பிரிந்துக்க ஆரம்பிச்சுட்டா அந்த ஜாதியை வந்துட்டு அந்த நாடுகளில் நிலைத்தாப்பாங்க. இப்படிதான் அமெரிக்கால கலிபோர்னியாவிலேயும் ஜாதி ரீதியான பிரச்சனைகளை வந்து கொண்டு போய் நிறுத்தினாங்க. கிட்டத்தட்ட அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து போன ஆதிக்க சமூகத்தினால அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கு மேல ஜாதி ரீதியான ஒடுக்குமுறைக்கு அங்கேயும் ஆளாகிறாங்க. அவர்களுக்கு வந்து ஜா அவர்கள் படிக்கிற இடத்துலயும் வேலை செய்யற இடத்துலயும் ஜாதி ரீதியான ஒடுக்குமுறைகள் இருக்குது அப்படின்றத தேன்மொழி சவுந்தரராஜன் வெளிப்படையாக ஆய்வுகள் மூலியமா த உரிய ஆவணங்களோட வெளிப்படுத்துறாங்க. அதுதான் இந்த சங்கி நாய்களுக்கு மிகப்பெரிய இடியா விழுந்து. அதாவது வந்துட்டு சைலண்டா எல்லா நாடுகளும் போயிட்டு தங்கள் ஜாதி வெறியை நிறுவி அதன் மூலியமா தங்கள் சனாதனத்தை அங்கேயும் நிலைநிறுத்தணும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா தேன்மொழி சவுந்தரராஜன் கலிபோர்னியால வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருடைய ஜாதி வெறிக்கு அங்கேயும் ஒரு சவுக்கடி வைத்து அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதி ரீதியான பிரச்சனை இருக்கக்கூடாது, அங்கேயும் சட்ட கலிபோர்னியா மாகாண சட்டங்களை ஏற்ற அளவுக்கு எல்லா வேலைகளும் துணிந்து செய்தாங்க அப்படின்றது இவனுங்களா ஜீரணிக்க முடியல. அதனால பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு எப்படியாவது வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும் பார்த்துட்டே இருந்தானுங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லா பிரச்சனையும் தப்பிச்சிட்டு இருக்கும் போதுதான் இந்த காலிஸ்தான், அதாவது வந்துட்டு இவருடைய அமைப்புல இருக்கக்கூடிய ஹோமாடார் அப்படின்ற ஒருவர் மட்டும்தான் காலிஸ்தானுடைய ஆதரவாளரா இருக்காரே தவிர அவர் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்காருன்னு தெரியாது. காலிஸ்தான் ஒரு தேசிய உருவாக்கத்துக்கு அவர் ஆதரவா இருக்கிறாரு அப்படின்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வைத்து கொண்டு இவரை காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு இவர் ஆதரவாக இருக்கிறார் தேன்மொழி சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல முத்திரை குத்துகின்ற எச்சைத்தனமான அயோக்கிய அரசியலை வந்துட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவனுங்களுக்கு எப்பொழுதும் ஒரு முற்போக்காளரை நேர்மையாக எதிர்க்கின்ற தில்லும் திராணியும் கொஞ்சம் கூட இருக்காது. உடனடியாக இவனுக்கு தேசபக்தியின் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்து அந்த ஜாதி எதிர்ப்பாளர்களை முற்போக்கு எண்ணமுடையவர்களை தேசபக்தி தெய்வ பக்தி இந்த ரெண்டையும் எடுத்துட்டு வந்துட்டு இவனுங்க வந்துட்டு முன்னாடி நின்றுட்டு அவளை வீழ்த்தத்துக்கான வேலை பார்ப்பாங்க. இவனுங்களுடைய இந்த சில்லறை அரசியல் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேன்மொழி சவுந்தரராஜன் தோழர் போன்றவர்களை வந்துட்டு எக்காலத்திலையும் வந்துட்டு ஆஹ் பின்னடைய வைக்க முடியாது. இவனுங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நம்பி ஒரே நாடு நம்பி நாராயணன் இருக்கலையும் இவன் bjp ல இருக்கான்றது bjp ல இருக்கவனுங்களுக்கே தெரியாது. ஆஹ் வேணா பாருங்க, வெளிப்படையா சொல்லணும்னாக்கா ஆதம்பாக்கத்தை கூட இந்த ஆளை கூட்டிட்டு வந்து நிறுத்தி வச்சு bjp யோடைய எங்க வீட்டு பக்கத்துல ஒரு bjp யோட நிர்வாகி இருக்காரு, வீட்டு வாசல்ல bjp கொடி பறந்துட்டு இருக்கோம். அவர் வீட்டு வாசல்ல இந்த நம்பி நாராயணன் நிக்க வச்சுட்டு இவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்டா, தம்பி யாருப்பா நீ, உன்னை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவங்களோட அடையாளம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவர்கள்லாம் ஒரு கருத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் அப்படின்ற போர்ல இந்த ஒரே நாடு முதல்ல உன் பத்திரிகை விற்கிறதுக்கான வழியவாது பாரு. கமலாலயத்து கூட உன் பத்திரிக்கை விற்க மாட்டேங்குது. ஏன்னா இது நான் வெளிப்படையா கமலாலயத்துக்குள்ள பிரஸ் மீட்டுக்கெல்லாம் போகும்போது நாங்க வெளிப்படையா பார்த்தோம், ஒரே நாடு வாங்கிக்கிறீங்களா ஒரே நாடு வாங்கிக்கிறீங்களா, குவி குவி வித்தாலும் ஒருத்தனும் வாங்கலாம். எல்முருகன் மாநில தலைவராக இருக்கும்போது நடந்த சம்பவங்கள் இது. ஓகேங்களா. அண்ணாமலை மாநில தலைவர் ஆனதுக்கு அப்புறமேட்டு மூன்று பிரஸ் மீட்டுக்கு மேல நான் வந்து போறேன். ஏன்னா யூடியூப் சேனல்ஸை தொடர்ந்து அண்ணாமலை வந்துட்டு புறக்கணிப்பு செய்வதும் அவமதிப்பு செய்வதும் போன்ற சில்லறைத்தனமா வேலையை செய்ததுனால என்னுடைய சுயமரியாதை அது ரொம்ப தொட்டதுனால நான் வந்துட்டு அதை வந்துட்டு புறக்கணிப்பு செஞ்சு அந்த பிரஸ் மீட்டுக்கு போறதுல அங்க என்ன பேசுனா அந்த ஃபுட்டேஜ் எடுத்து நம்ம வந்து கவுண்டர் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அதை வந்து நம்ம பார்த்தோமே தவிர அதுக்காக போறதில்லை. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அங்க போயிட்டு இருக்க பசங்கிட்ட கேட்டாக்கா இந்த நம்பி நாராயணன் பண்ற காமெடி எல்லாம் சொல்லிட்டு சிரிப்பாங்க. அந்த பத்திரிகையை வந்து டாய்லெட் பேப்பரா கூட யூஸ் பண்றதுக்கு தயாரா இல்லாத அளவுக்கான த மட்ட ரகமான தரத்துல இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படினாலும் சரி, இவர்களுடைய இந்த வெட்டி கூச்சல் வந்து பாத்தீங்கன்னா தேன்மொழி சவுந்தரராஜன் போன்றவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. நீங்க என்னதான் முத்திரை குத்துனாலும் ஏன்டா காந்தியை கொண்ட கோட்சேவ தேசபக்தன்னு சொல்றீங்க. தேன்மொழி சவுந்தரராஜனுடைய எந்த ஒரு பதிவிலையும் காலிஸ்தானை ஆதரித்து எந்த ஒரு பதிவும் இல்லை, எந்த ஒரு பேச்சுக்களும் வீடியோக்கள் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா கூச்ச நாச்சமே இல்லாம அவங்க உங்களுடைய ஜாதி ஆணவத்துக்கு கலிபோர்னியால வந்துட்டு சம்மட்டி அடி கொடுத்து அங்கேயே அந்த மாநில அரசை வந்துட்டு சட்டம் இயற்ற வைத்து உங்களுடைய ஜாதி திமிருக்கு வந்துட்டு செருப்படி கொடுத்தாங்க அப்படின்றதுக்கு அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா பயங்கரவாதி அப்படின்னு முத்திரை குத்துறீங்கனாக்கா உங்களுடைய மாட்டு மூத்திர மூளைகளை எல்லாம் எதுல கழுவுனாலும் சுத்தமாகாது. உங்களுடைய சிந்தனைகள் வந்து சுத்தமாகாது. உங்க சிந்தனைகள்ல நேர்மையான விஷயங்களே வராது அப்படின்னு தான் பார்க்க முடியும். திராணி இருந்தா, நேர்மை இருந்தா ஜாதி மறுப்பாளர்களும் ஜாதி எதிர்ப்பாளர்களையும் உரிய அறத்தோட எதிருங்க. உங்களுடைய ஜாதிகளை காப்பாற்றுவதற்காக போலித்தனமான தேசபக்தியை தூக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா ஓட ஓட செருப்பால தமிழ்நாட்டு மக்கள் அடிப்பாங்க அப்படின்றத இங்க யதார்த்தம். ஆகவே தமிழ்நாடு அரசு தேன்மொழி சவுந்தரராஜன் அவர்களுக்கு இந்த வைக்கம் விருதை வந்து கொடுத்திருக்கிறது உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். இனியும் இந்த சங்கிகள் புலம்புகள் என்னென்ன மாதிரி போகுது என்பதை குறித்து பொறுத்திருந்து பார்க்கும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?